விஷ்ணு ரெடியா இருக்கான். ஓடுறோம் ஓடுறோம்ப்பா. வாலி வைப்பா, வாலி வைப்பா. கபடி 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 கபடி. வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. ஆக்குளம் இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள், ஆக்குளத்தின் மண்ணின் மைந்தர்கள். எப்ப ரைடு யார் வரீங்க? வாங்கப்பா.
எல்லாம் ரெடியா இருக்கு.
ஆக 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 ஆக. ஹரிஸ் ஹரிஸ் சீறி பாய்ந்து கொண்டிருக்கிறார். வெற்றி பெற்றார்ப்பா. விஷ்ணுவை பிடிச்சிட்டாருப்பா. ஆனந்த மாமா பையன் பிடிச்சிட்டாப்ல. அடுத்தபடியாக அம்பர் இறங்கிருக்கப்பா. டைகர் டீம்ல இருந்து அம்பர் போடுறான் போடுறான் போடுறான். மாட்டிக்கிட்டாப்பா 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 மாட்டிக்கிட்டான். ரைடர் அவுட்டு. ரைட் தலைவர் இப்ப உள்ள இறங்குறாரு. டைகருக்கு ஒரு பதட்டத்தை காமிச்சாங்க. பல்கு போட்டுட்டாப்ல, பல்கு போட்டுட்டாப்ல, பல்கு போட்டுட்டாப்ல. அரவிந்த் அவுட். பாரத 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 உள்ள வந்திருக்காருப்பா. பாரத உள்ள வந்திருக்காரு. முடிஞ்சிருச்சு. அணி சரிந்து கொண்டிருக்கிறது. ஜாலியா விளையாடுங்க. நீங்க எப்படி விளையாடுவீங்களோ அப்படி விளையாடுங்க. ரூல்ஸ் மட்டும் நாங்க பாத்துக்கிறோம். ஓடுப்பா ஓடுப்பா ஓட்டுப்பா. அற்புதமான ஆட்டப்பா, அற்புதமான ஆட்டம். பிடிபட்டார் ரைடர், பிடிபட்டார். லைன் டீமின் ரைடர் விஷ்ணு உள்ள இறங்குறாரு. உள்ள வந்த கையோட உள்ள போறாரு. பிடிப்பாரா, பிடிபடுவாரா, பிடிப்பாரா, பிடிபடுவாரா? பிடிபட்டுக் கொண்டார் ஐயா, பிடிபட்டுக் கொண்டார். டைகரிடம், லைனிடம் டைகர். அற்புதமப்பா, அற்புதமப்பா. ஆடுப்பா ஆடுப்பா. பவினேஷ், லைன் டீமின் பவினேஷ் பல்கு போட்டாரு. எம்டி ரைடா லாலோட வருவாரா? பல்கு அடிச்சுட்டாரு. வாங்க வாங்க வாங்க. வேடிக்கை வேடிக்கை வேடிக்கை. சிறப்பான ஆட்டம், சிறப்பான ஆட்டம். ஒரு புள்ளியுடன் வெளியே வந்திருக்காருப்பா. சூர்யா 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 ஆட்டக்காரர் ஐயா. இவரை வந்து இந்த வரை இறக்காமலே வச்சிருக்காங்க ஐயா. பிடிபட்டார். ரெண்டு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட், ரெண்டு ரெண்டு. சஞ்சய் வராரு. சஞ்சய் குமார் வந்து கொண்டிருக்கிறார். ஆட்டத்தில் ஆட்டத்தில் ஆட்டம் ஆட்டம் ஆட்டம். பிடிபட்டார் ஐயா, பிடிபட்டார் பிடிபட்டார். பொறுமையாக பொறுமையாக. சந்துரு சந்துரு காம்பவுண்ட் பையன்பா, பிளேயரு பல்கு போட்டார். ஏப்பா, நினைக்கிறப்பா, நினைச்சு கூட பார்க்கல. வாப்பா வாப்பா ஹரிஸ் வாப்பா. ஆகா, எப்படி கூப்பிடுறதே தெரியல. புயல் வேகத்துல இருக்காருப்பா. பேசி முடிக்கிறதுக்குள்ள பறக்கிறாருப்பா, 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 பறக்கிறாருப்பா. இது யார் பாருங்க?
அவுட் அவுட், விடு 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 விடு.
பிடிபட்டாரப்பா. டீம்ல இருந்து ரோஹித் வராரு.
ஏய், அதெல்லாம் பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
முன்னிலை போயிட்டு இருக்கு.
புடி புடி புடி.
டைகர் லைன் லைன் வீழ்த்துமா?
காலை புடி.
சூப்பர் டேக்கல். ஆஹா, விக்கெட்டுப்பா. முடிஞ்சு இப்ப போனா சூப்பர் புடி புடி. ஃபைனல் வந்தா சூப்பர் டேக்கிள்ப்பா. வாப்பா பாலாஜி பாலாஜி, லைன்ஸ் பாலாஜி, லைன்ஸ் பாலாஜி.
விட்டு விட்டு விட்டு.
ஆல் அவுட் ஆனதுப்பா, அணி ஆல் அவுட் ஆனது.
மாப்பிள்ளை வெளியே போறாரு. அங்க தமிழ் உள்ள வரான்ப்பா. கிலோமீட்டர் கணக்கில் விளையாட வந்திருக்காங்க. கிலோமீட்டர் கணக்கில் விளையாட வந்திருக்காங்க. ரைடு அவுட்டுப்பா, ரைடு அவுட். லைன்ஸ் டீம் ரைடு நல்லபடியாக டைகர் டீம்ல இருந்து போறாருப்பா. டைகர் டீம்ல இருந்து ரைடு போறாங்க. மாட்டுமா மாட்டாதா, மாட்டுமா மாட்டாதா, மாட்டுமா மாட்டாதா. கபடி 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 கபடி. கபடி. போட்டா ஆளுங்கப்பா. சடன் ரைடரே கிடையாது, ரிலாக்ஸ் ரைடர் உண்டு. ஆளுங்க பக்கு போடுங்க. போட்டாப்பா, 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 போட்டாப்பா. மாடு புடிமாடுப்பா, மாடு புடிமாடு. ஏப்பா, லைன்ஸ் டீம் சரிவு நோக்கி போக்குறதுப்பா. வாப்பா, வெளியே ஒரு 14 பேர் வெயிட்டிங்ல இருக்கும். பாப்பா சபரிப்பா, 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 சபரி. ஏசிஎஸ் அன்பு பையன் சபரி பிடிபட்டு கொண்டார். உள்ள வந்துட்டான். ரைடு போயிட்டு இருக்கோம், புயல் வேகத்துல போயிட்டு இருக்கோம். மாட்டுதான் புரியுதா? பாரு பாப்பா, கொத்தான மாட்டுவாங்க. கொத்தான போடுங்க, கொத்தான போடுங்க. அப்பா இப்படி ஆயிடுச்சு. ஆட்டக்காரர் ரோஹித், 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 ரோஹித் பாயிண்ட் அழைக்கல. விட்டுட்டப்பா, விட்டுட்டு. தமிழ், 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 தமிழ் கிலோமீட்டர் கணக்கு விளையாட வந்திருக்கோம். ஆட்டத்தை சிறப்பாக காட்டுறாயா, சிறப்பாக காட்டுறாயா. என்ன ஆட்டம்! ரெண்டு பாயிண்ட் சூர்யா வர்றாருப்பா. சிறப்பான, சிறப்பாக, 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 சிறப்பாக. சூர்யா, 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 சூர்யா. ஆஹா, விடைபெற்றார், விடைபெறாருப்பா, விடைபெறாரு. போறாரு, பறக்கிறாருங்க, பறக்கிறாரு, பறக்கிறாரு. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஏய், உள்ள விட்றா.
பறக்குது பல்குன்னு போடல, பறக்குது பல்குன்னு போடல, பறக்குது பல்குன்னு போடல, பல்குன்னு போடல. ஏற விட்டு விளையாடுப்பா. அப்பா, அப்பா, பொறுமைப்பா, பொறுமைப்பா, தூக்குப்பா, தூக்குப்பா. சபரி, மீண்டும் சபரி. ஆட்டத்தை காட்டு. சோ சோ சோ. பல்கு போட்டுட்டு வந்தியோ? பல்கு போட்ட, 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 போட்ட. கோபப்படாத. வாப்பா, வாப்பா, வாப்பா. பிரதீப் பாருப்பா, பிரதீப். புடிச்சிட்டான், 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 புடிச்சிட்டான். வச்சுக்காதீங்க. போறாரு, அன்பரசன் இறங்கியிருக்காருப்பா. லைனா டைகரா, டைகரா லைனா, டைகரா லைனா. பல்கு போடலன்னா அவுட்டு தான், பல்கு போடலன்னா அவுட்டு தான். போறப்பா, 2 பாயிண்ட், 2 பாயிண்ட். பிரதீப் திரும்பி போறப்பா. மீண்டும் பிரதீப், மீண்டும் பிரதீப். பாடுப்பா, பாடுப்பா, பாட்டு பாடுப்பா, கபடி பாடுப்பா, கபடி பாடுப்பா, கபடி பாடுப்பா.
Out, out.
Rider விட்டுப்பா. ரைடர் ரிலாக்ஸ் பண்றா. உடனே அவுட்டா விக்கெட். சூப்பர் டேக்கிள் பிடிக்கலன்னா சூப்பர் டேக்கிள், பிடிச்சாலும் சூப்பர் டேக்கிள். அப்பா சிறப்பா விளையாடுங்கப்பா. வாங்கப்பா, ஆட்டக்காரப்பா, ஆட்டக்காரப்பா, ஆட்டக்காரப்பா. Rohit, Rohit, tiger Rohit, tiger Rohit, tiger Rohit plus 3. பல்கு, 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 பல்கு. காரை கொடுத்து மாட்டிக்கிட்டான். அவுட்டுப்பா, ரெண்டு விக்கெட்டுப்பா, ரெண்டு பேர். ஆடுப்பா, ஆடுப்பா, பவுனேஸ்ப்பா, பவுனேஸ், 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 பவுனேஸ்.
ஏய், ஏற விட்றா.
லைன்ஸ் மானத்தை சரிங்க இருக்காருப்பா.
உள்ள ஏற
Lions, Lions, Lions.
பக்கு போறா, நீ போடா.
ஏறுப்பா, ஏறுப்பா, பக்கு போடணும், ஏறி ஆடணும், ஏறி ஆடணும், பக்கு போடணும். கவனம் சவுட்டுப்பா, கவனம் சவுட்டுப்பா.
ரைடு போ, ரைடு போ, போ, அப்பா, புடி, புடி, புடி. அவ்வளோ, அவுட்டு. ஃபர்ஸ்டே வரோம்.
போதுப்பா, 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 தம்பி, நன்றிப்பா, நன்றிப்பா. போடு, போட்டு வந்து நன்றிப்பா. பையன் போறாப்ல. பறப்பாரு, பறக்கும் வீரர், பறக்கும் வீரர், முன்னோட்டமான வீரர், முன்னோட்டமான வீரர், முன்னோட்டமான வீரர். ரைடர் பிடிபட்டார்ப்பா, ரைடர் பிடிபட்டார். என்ன திடீர்னு பிரேக் நிக்கிற மாதிரி நிக்கிறான்? இடம் மாற்ற மாதிரி சொல்றாங்க. பாருப்பா, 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 பாருப்பா. ரைடர் அவுட்டு, ரைடர் அவுட்டு.
ஏய் அரவிந்த், புடிச்ச உடனே அவுட்டுன்றா.
அவுட்டு.
பாப்பா, பாப்பா, பாருப்பா. பிரதீப், பிரதீப் போயிட்டு விக்கெட் எடுக்கிறான்ப்பா. புலி போடுப்பா, புலி போடு, புலி போடு. பாரு, பாரு. சூப்பர்ப்பா, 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 போடு, போடு, போடுப்பா. அரவிந்த், வாப்பா, விளையாடுப்பா, விளையாடுப்பா, மண்ணால தள்ள விடாத. ஆடுப்பா, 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 போடுப்பா, ஒரு போடு. போடுப்பா, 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 ஒரே ஒரு விக்கெட்ப்பா, ஒரு விக்கெட். வாப்பா, சந்தோஷ், சந்தோஷ், லைனுப்பா, லைனுப்பா, ஒரிஜினல் லைனுப்பா.
Out, out.
போடுப்பா, போடுப்பா, போடுப்பா. விளையாடுப்பா, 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 விளையாடுப்பா. மூணு விக்கெட்டுப்பா, மூணுப்பா, மூணு விக்கெட்டுப்பா, மூணு விக்கெட். பாப்பா, பாலாப்பா, பாலா, player Bala, player Bala, player Bala, player Bala, player Bala, player மாமா, மாமா, மாமா. அதிரடி ஆட்டக்காரர், அதிரடி ஆட்டக்காரர். அவ்வளவுதான்ப்பா, அவ்வளவுதான்ப்பா. விக்கெட்டுப்பா, விக்கெட்டுப்பா. ஏய், last raider, last raider. Lions last raider, லயன்ஸுக்கான last rider. புடிச்சா சூப்பர் டேக்கிள் பாயிண்ட் கொடுப்போம்.
ஏ, விட்றா, விட்றா, விட்றா.
உடுப்பா, ரிலாக்ஸ்
கத்துங்கடா, அதாவது. ஏ.
சூப்பர்ப்பா, சூப்பர்.